thaipoosam தை மாதத்தின் முதல் பௌர்ணமி தினமான பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஒரு இந்து பண்டிகையாகும். இந்த நன்னாளில் முருக பக்தர்கள் முருக கோயில்களை நோக்கி patha yathirai செல்வர். பல பக்தர்கள் பால் குடம் எடுத்து kavadi தூக்கி அலகு குத்தி தீ மிதித்து முருகனுக்கு நேர்த்தி கடன் செலுத்துவர். முருகர் சூரபத்மன் என்ற கொடூரமான அரக்கனுடன் போர் செய்தார். இதற்கு பின்னணியும் உண்டு. 3 பிசாசுகள் உலகை இரக்கமின்றி துன்புறுத்திக் கொண்டிருந்தன. இதற்கு முடிவு கட்ட சிவபெருமானின் ஆற்றலை கொண்ட முருகப்பெருமான் தனது தாய் பார்வதி தேவியிடமிருந்து வேலொன்றை பெற்றார். அந்த vel தீமையை வெல்லும் சக்தியை உள்ளடக்கியது. போர்க்களத்தில் முருகர் சூரபத்மனை வேலால் குத்தி வதம் செய்தார். இவ்வாறாக அசுரனை ஒழித்து உலகத்தில் அமைதி நிலைநாட்டப்பட்டது. அன்று முதல் thaipoosam கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம். அந்நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு அவனருள் பெறுவோம். வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் kandhan என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதே வினை.